ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு சூப்பரான ஒரு டாஸ்க் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அடிச்சுக்கிட்டு பூச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த டாஸ்க் ஒரே ஒரு டாஸ்க்கு, அதில் அவங்களால என்ன பண்ண முடியுமோ, அதாவது புள்ளிகங்கால என்ன பண்ண முடியுமோ 4 பேரும் கூட்டு சதையாக சேர்ந்து அவ்வளோ கேவலமாக சீப்பாக அந்த கேமை விளையாண்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து அப்படியே பற்றிக்கிட்டு எரியுது அந்த ஒரு விஷயம். அவ்வளோ கேவலமாக, அதுவும் விஜயவர்மாலாம் எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இவரை வந்துட்டு அந்த ஜட்ஜாக வந்து போட்டிருக்காங்க. இதே ஜட்ஜாக தான் கூட வந்து அர்ச்சனா இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது அவங்களோட விஷயங்கள் கொஞ்சமாவது இவருக்கு வர வேண்டாமா? அவங்க தான் கண்டுபிடிச்ச அந்த ரெட் கார்டு விஷயங்களில் ஒரு ரெட் மார்க் இருக்குன்னு சொல்லி பிக் பாஸ்க்கு சொன்னதே. அதை இவர்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் இவங்க தான் சொல்லியிருக்காங்க அர்ச்சனா. அதை சொல்லியும் அவர் வந்துட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து அந்த ஷஃபிள் பண்ணுற விஷயங்களில் வந்து கடைசி 2 கார்டை ஷஃபிள் பண்ணாமல் அவரே வந்து லெஃப்ட் கார்டுன்னு சொல்லி கடைசி இதுக்கு வந்துட்டு இவருக்கு ஹிண்ட் கொடுத்த விஷயங்கள் கொடுமையிலும் கொடுமை, பெரிய கொடுமை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணாவது டாஸ்க் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டாஸ்க்கு. இதில் சண்டை போடவே முடியாது, எல்லாரும் வேஷம் போட்டு தான் ஆகணும், இல்லை பழிஞ்சு போய் தான் ஆகணும். சரிங்களா? இந்த டாஸ்க்குக்கு பேர் வந்து கில் ஆர் ஸ்டே. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு கில் அப்படி கொடுத்துட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க, ஸ்டேன்னு கொடுத்தா அவங்க அடுத்த ரவுண்டுக்கு போவாங்க. ஸோ யார் யாரெல்லாம் ஆப்போனண்ட்டாக வராங்கன்னா அதுக்கு தான் பயங்கரமான ஒரு டெஸ்ட்டு. இதுலேயும் 2 கேங்கையும் மோத விட்றாங்க. So Mani versus Vishnu, so அவங்களுக்குள்ளேயே தினேஷ் வெர்சஸ் Vichithra எப்படி, அப்புறம் Raveena வெர்சஸ் Poornima, அதுக்கப்புறம் மாயா வெர்சஸ் Nixon. பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு மாசாக இருக்க போகுது, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இதில் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் விஷ்ணு வந்துட்டு ஸ்டே கார்டை வந்து மணி காட்டுறாப்புல. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு நீ போ அப்படின்ற மாதிரி. தினேஷ் வெர்சஸ் விசித்ராவில் வந்து 2 பேருமே ஒருத்தங்க ஒருத்தங்க சளைச்சவங்க கிடையாது, விடமாட்டாங்க. பட் மேபி Vichithra பேர் வாங்குறதுக்காக தினேஷ்க்கு விட்டு கொடுத்தாலும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி Raveena வெர்சஸ் Poornima வில் வந்துட்டு Raveena நேற்று Poornima வந்துட்டு தூக்கல, அதுக்கு மாறா வந்து விஷ்ணு தான் தூக்குனாங்க. அப்படின்னு இருக்கும்போது Poornima ரவீனாக்காக ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்ற விஷயங்கள் எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி மாயா Nixon வந்து கண்டிப்பாக மாயா வந்து பேசி நிக்சனை மடக்குவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்க்கலாம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த 4 பேர் யார் வின் பண்ணி அடுத்த ரவுண்டுக்கு போவாங்க, இந்த டாஸ்க்கை யார் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.